ரெடியாப்பா? டீச்சர் கையில் என்ன தந்திருக்கேன்? எத்தனை பால்? மூணு பால் தந்திருக்கேலா? மூணு பால் போட்டாலும் போதும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்றாச்சும் போடணும். சரியாப்பா? அவங்க தான் வின்னர். ஆ, ஹரிஸ் போடு, பைய போடு, பைய போடுடா, குனிஞ்சு போடு. ஆ, very good. ஆ, அப்படிதான், குனிஞ்சு போடு, குனிஞ்சு போடு, குனு ஆ, அப்படிதான். பைய போடு, பைய போடு, பைய பைய போடு, பைய போடு. ஆ, சரி சரி, போ போ. அதுக்கடுத்து பாடீஸ்வரன் போடு. பைய போடு, பைய போடு, பைய போடு, கீழே குனி. அடுத்தது அடுத்தது. ஏய் ஏய் ஏய், அட்டு போய் நில்லு. ஆ, போடு போடு, பைய போடு. ஆ, very good, super super. அதுக்கடுத்து போடு, மோனிஸ் போடு, பைய போடு, பைய போடு, கீழே குனிஞ்சு போடு. முன்னாடி வாடா, அந்த கம்புக்கு முன்னாடி வா. ஆ, அப்படிதான். ஆ, போடு, பைய போடு, பைய போடு. அவுட்டு போ. லலிதா போடு. வெரி குட், வெரி கீழே குனிஞ்சு போடு. Very good. அடுத்து ஒன்று ஒன்று போட்டுரு போட்டுரு, பைய போடு, பைய போடு. லலிதா கிளாப் பண்ணுங்க. லலிதாக்கு நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. மூணையும் போட்டுருச்சு. சரியாப்பா?